அனைவருக்கும் வணக்கம்.
போன வீடியோவில் நம்ம சுந்தரமூர்த்தி சுவாமிகள் அருளி செய்த பித்தா பிறைசூடி பெருமானே அருளாளா அந்த பாடலையும் அவருடைய வரலாறுல சில பகுதியையும் பார்த்தோம். இன்றைக்கு அவர் பாடிய கடைசி பாடல் என்று கருதப்படுகிற மற்றுப்பட்டனக்கின்றி என்ற திருப்பதிகத்தை பற்றி நம்ம பேசுவோம். சிவபெருமான் அவர்கள் சுந்தரமூர்த்தி நாயனாரை அருளி செய்து சொல்கிறார், நம்ம ரெண்டு பேர்த்துக்கு நடந்த வாக்குவாதத்தில் நீ வந்துட்டு வேகமாக வாதம் பண்ணதுனால வன்தொண்டன்கிற சிறப்பு பேரும் உனக்கு நிலைச்சி நிற்கும் அப்படின்னு அருளி செய்கிறார். அதுக்கு பிறகு பல சிவஸ்தலங்களுக்கு சென்று சிவபெருமானின் பெருமைகளை பாடி வருகிறார். அப்படி ஒரு சமயம் திருவாரூர் வர்றார். திருவாரூர் வந்து அங்கே உள்ள இறைவனை பாடி சுதித்து கொண்டிருக்கிறார். அப்பொழுது இறைவன் அவரை தோழராக நண்பராக ஏற்றுக்கொண்டு தம்பிரான் தோழர் என்ற சிறப்பு பெயருடன் தொடர்கிறார். அங்கு திருவாரூரில் பரவை நாச்சியார் என்பவரை சந்தித்து திருமணம் செஞ்சுக்கிறார். அதற்கு பிறகு அவர் இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வர்றாங்க. அதுக்கு பிறகு அவர் பல ஸ்தலங்களுக்கு வழக்கம் போல சென்று சிவபெருமானின் பெருமைகளை பாடி வருகிறார். ஒரு சமயம் இப்பொழுது உள்ள திருவொற்றியூர், அதாவது பழங்காலத்தில் தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க, இன்றைய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், அந்த திருவள்ளூர் பகுதியில் தொண்டை நாடுன்னு சொல்லுவாங்க. அந்த உட்பட்ட திருவொற்றியூருக்கு போகிறார். அங்கே உள்ள இறைவனை தரிசனம் பண்ண போகும்போது அந்த கோவிலில் பணிபுரிகிற சங்கிலியார் என்ற பெண்மணியை பார்த்து அவர் மேல் காதல் கொள்கிறார். அப்போது இறைவன்கிட்ட முறையிட்டு அவருடைய சம்மதத்தோட அந்த சங்கிலியாரையும் கல்யாணம் பண்ண நிச்சயம் பண்ணுறார். சங்கிலியாரிடம் பறவையாருடைய இதை பற்றி சொல்லி பறவையார் எடுத்து திரும்பி போக மாட்டேன்னு வாக்குறுதி கொடுக்கிறார். அப்படி சங்கிலியாரும் சம்மதித்து அதுக்கு பிறகு திருமணம் முடிந்து சங்கிலியாருடன் சில காலங்கள் வாழ்கிறார். இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வர்றாரு. சில மாதங்கள் சென்ற பிறகு பறவையாரை பார்க்கணுங்கிற ஞாபகம் வந்துடுது. அதனால் போகணும்னு சொல்லி ஆசைப்பட்டு சம்மதம் கேட்கும்போது அவர் வாக்குறுதியை மீறினால அவருடைய ரெண்டு கண்கள்லையும் பார்வை பறி போய்விடுது. பார்வை பறி போய்விட்டதுனால சுந்தரர் திகைச்சு கலங்கி நிற்கிறார். அப்போது திருவன்பாக்கம், திருவள்ளூர் மாவட்டத்தில் திருவன்பாக்கம் அப்படிங்கிற ஊருக்கு போய் இறைவனை பாடி இறைவனுடைய அருளால் அவருக்கு ஒரு ஊன்றுகோல் கிடைக்கிது. அந்த ஊன்றுகோலோட உதவியோடு எல்லா கோவிலுக்கும் போக ஆரம்பிக்கிறார். காஞ்சி ஏகாம்பரநாதரை போய் தரிசித்து தொழுது அங்கே காஞ்சி ஏகாம்பரேஸ்வரர் அருள்னால அவருக்கு இடக்கண் பார்வை திரும்பி கிடைச்சிருது. அப்போது அந்த சந்தோஷத்துலேயும் இறைவனுக்கு ஆலந்தான் உகந்து அமுது செய்தானே அப்படிங்கிற திருப்பதியத்தை பாடுறார். அதற்கு பிறகு வழியில் பல சிவஸ்தலங்களுக்கும் போய் மீண்டும் திருவாரூர் வர்றார். திருவாரூர் வந்து திருவாரூருடைய பெருமைகளை கோவிலில் பாடுறார். அப்பொழுது அவருக்கு வழக்கன் பார்வை கிடைக்கிறது. மீளா அடிமை உனக்கே என்ற திருப்பதியத்தை பாடுறார். அப்போது வழக்கன் பார்வையும் திருப்பி கிடைச்சிருது. அதுக்கப்புறம் பறவையாரை திருப்பி பார்க்கணுன்னு ஆசைப்படுறார். ஆனால் பரவையார் சங்கிலியாரை மணந்து அங்கே இருந்த இதெல்லாம் தெரிஞ்சு ரொம்ப கோபமாக இருக்காங்க. பரவையார் உடனே சொல்லிடுறாங்க, சுந்தரர் பெருமானை ஏற்றுக்க முடியாது அப்படின்னு சொல்லி மறுத்துடுறாங்க. அவங்க மறுத்த உடனே சுந்தரர் மீண்டும் இறைவன்கிட்டயே முறையிடுறார். இறைவன் தான் நண்பராக ஏற்றுக்கிட்டாரு. அதனால் சிவபெருமான் திருப்பி ஒரு நண்பராக பறவை நாச்சியாரிடம் 2 முறை தூது போகிறார். 2 முறை தூது போய் சமாதானப்படுத்தி சில நிகழ்வுகளெல்லாம் அவருக்கு ஞாபகப்படுத்தி பறவையாரோட சம்மதிக்க வச்சிடறார். அதுக்கு பிறகு 2 பேரும் இணைந்து வாழ்கிறாங்க. அதன் பிறகு மலைநாட்டில் உள்ள அன்று மலைநாடுங்கிறது அன்றைக்கு இன்றைய கேரளா, அன்று சேரநாடு என்று அழைக்கப்பட்டிருந்தது. அங்கே இருந்த திருப்பாண்டி கொடுமுடி அப்படிங்கிற இடத்துக்கு போகிறார். இப்போது தமிழ்நாட்டில் கரூர் ஈரோடு சாலையில் கரூரிலிருந்து 28 கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ள கொடுமுடி என்ற ஊர்தான் அன்று திருப்பாண்டி கொடுமுடி என்று சொல்லப்பட்டுள்ளது. அங்கே திருப்பாண்டி கொடுமுடிங்கிற இடத்துல மலைநாட்டை ஆண்டிருந்த சேரமான் பெருமாள்ங்கிற மன்னனை பார்த்து அவருடைய நட்பு கொள்கிறார். சிவபெருமான் அதுக்கு உதவி பண்ணுறார். அவங்க 2 பேரும் ரொம்ப நெருங்கிய நண்பர்களாக மாறிடுறாங்க. அந்த சேரமான் பெருமாளுக்கு சுந்தரரோடு ரொம்ப ஈடுபாடாக 2 பேரும் சிவபக்தியில் திளைச்சிருக்கிறாங்க. அந்த சமயம்தான் அவர் கொடுமுடி இறைவனை நினைத்து மற்றுப்பற்றெனக்கின்றி அப்படிங்கிற திருப்பதியத்தை பாடுறார். பாடி முடித்த பிறகு அதுக்கு பிறகு அவர் திருவஞ்சை அப்படிங்கிற இடத்துல உள்ள களத்தியப்பர் ஆலயத்துக்கு போகிறார். அந்த திருவஞ்சைங்கிற இடம் இன்றைக்கு திருச்சூர் மாவட்டத்தில் கேரளாவில் கொடுங்கல்லூர் பக்கத்தில் திருவஞ்சிக்குளம் அப்படிங்கிற ஏரியாவை தான் திருவஞ்சைன்னு சொல்லப்படுகிறது. அங்கே போய் ஆலயத்துக்கு போகிறார். அங்கே உள்ள ஆலயத்துக்கு சேரமான் பெருமான் அந்த சமயம் சுந்தரரை தேடி வர்றார். இந்த திருவஞ்சை கோவிலுக்கு போயிருக்கிறத நினச்சி அவரை பின்தொடர்ந்து போகிறார் பார்க்கணுக்காக. அந்த சமயத்தில் கையிலிருந்து ஈசனம்பெருமானார் வெள்ளை யானை ஒன்று அனுப்பி சுந்தரரை முதுகில் ஏற்றிக்கிட்டு கைலாசத்துக்கு வேகமாக பறக்க ஆரம்பிச்சிருது. சேரமான் திருவஞ்சை போய் உடனே அங்கே இவர் இல்லை. அதனால் அவர் இந்த மாதிரி வெள்ளை யானையில் ஏறி போகிறத பார்த்துட்டு இவர் தன்னுடைய வெள்ளை குதிரை மேலே ஏறி அதோட காதில் பஞ்சாட்சர மந்திரத்தை சொன்ன உடனே அந்த குதிரையும் வேகமாக பறக்க ஆரம்பிச்சிருது. அப்படியே சுந்தரரை பின்தொடர்ந்து ரெண்டு பேரும் கையிலேயே போய் சேர்ந்துடுறாங்க. அப்போ அங்கே சிவபெருமானிடம் சுந்தரமூர்த்தி பெருமான் தன்னுடைய நண்பரான இவரும் வந்திருக்கார், தன்னை பிரிய மனமில்லை, தன்னை பார்க்க ஆர்வத்தோடு தன்னுடைய இருக்கணும்னு ஆசைப்பட்டு வந்திருக்கார், இவரையும் ஏற்றுக்குங்கன்னு சொல்லி வேண்டுறார். இறைவனும் சம்மதித்து அந்த பழைய போன பிறகு இருந்த ஆலால சுந்தரர் என்ற அந்த சுந்தரமூர்த்தி நாயனாரை திருப்பி அவருக்கு பணிபுரிய தொண்டாற்ற வச்சுக்கிறார். சேரமான் பெருமாளையும் அங்கே உள்ள கணங்களுக்கு தலைவராக்கிறார். இப்போது நம்ம அந்த திருப்பாண்டி கொடுமுடியில் மற்றுப்பற்றனக்கின்றி கடைசியாக அவர் பாடிய பாடலாக கருதப்படும் தேவார பாடலை பார்ப்போம்.
நம பார்வதீபதையே ஹரஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி போற்றி.
மற்றுப்பற்றனக்கின்றி நின் திருப்பாதமே மனம் பாவித்தேன், பெற்றலும் பிறந்தேன் இனி பிறவாத தன்மை வந்து எய்தினேன். கற்றவர் தொழுதேத்தும் சீர்க்கரை ஊரில் பாண்டிக் கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி நற்றவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
இட்டன்னும்மடி ஏத்துவாரிகழ்ந்திட்ட நாள் மறந்திட்ட நாள் கெட்ட நாள் இவை என்றலால் கருதேன். கிளர்புணர்காவிரி வட்டவாசிகை கொண்டடி தொழுதேத்து பாண்டிக் கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி நட்டவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. ஓவு நாள் உணர்வு அழியும் நாள் உயிர் போகும் நாள் உயர் பாடை மேல் காவு நாள் இவை என்றலால் கருதேன். கிளர்புணல் காவிரி பாவு தன் புனல் வந்திழி பரஞ்சோதி பாண்டிக் கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி நாவலா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. எல்லையில் புகழ் எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன்மாமணி கல்லை உந்தி வளம் பொழிந்திழி காவிரி அதன் வாய்க்கரை நல்லவர் தொழுதேத்தும் சீர்க்கரையூரில் பாண்டிக் கொடுமுடி வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி வல்லவா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. அஞ்சினார்க்கு அரண் ஆதி என்று அடியேனும் நான் மிக அஞ்சினேன். அஞ்சல் என்றடி தொண்டன் ஏற்கருள் நல்கினாய்க்கு அழிகின்றதென் பஞ்சின் மெல்லடிப்பாவைமார் குடைந்தாடும் பாண்டிக் கொடுமுடி நஞ்சனணிகண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. நஞ்சனி கண்ட நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. ஏடுவான் இளந்திங்கள் குடினை என்பின் கொல்புலித்தோளின் மேல் ஆடு பாம்பது அரைக்கு அசைத்த அழகனே அந்தன் காவிரிப்பாடு தன்புணல் வந்திழி பரஞ்சோதி பாண்டிக் கொடுமுடி சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி சேடனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே.
விரும்பினின் மலர்ப்பாதமே நினைந்தேன் வினைகளும் விண்டன நெருங்கி வன்பொழில் சூழ்ந்தெழில் பெற நின்ற காவிரிக் கோட்டிடை குறும்பை மென்முலைக் கோதைமார் குடைந்தாடும் பாண்டிக் கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நானம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி விரும்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. செம்பொன் நேர்சடையாய் திரிபுரம் தீயழச் சிலைகோலினாய் வம்புலாங்க குழலாலை பாகமமர்ந்து காவிரி கோட்டிடை கொம்பின் மேல் குயில் கூவ மாமயிலொடு பாண்டிக் கொடுமுடி நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. பாண்டிக் கொடுமுடி நம்பனே உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. சாரணன் தந்தை எம்பிரான் எந்தை தம்பிரான் என் பொன்மாமணி என்று பேரணாயிரகோடித் தேவர் பிதற்றி நின்று பிரிகிலார். நாரணன் பிரம்மன் தொழும் கரையூரில் பாண்டிக் கொடுமுடிகாரணா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. நாரணன் பிரம்மன் தொழும் கரையூரில் பாண்டிக் கொடுமுடிகாரணா உனை நான் மறக்கினும் சொல்லும் நான் நம சிவாயவே. கோணிய பிறை சூடியை கரையூரில் பாண்டிக் கொடுமுடி பேணிய பெருமானை பிஞ்சகப் பித்தனை பிறப்பிள்ளியை பானுலாவரி வண்டரை கொன்றைத் தாரனை படம் பாம்பரை நாணனை தொண்டனூரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே. தொண்டனூரன் சொல்லிவை சொல்லுவார்க்கில்லை துன்பமே.
திருச்சிற்றம்பலம்.
இந்த ஒவ்வொரு பாடல்லையும் கடைசி வரியில சொல்லும் நான் நமசிவாயவே என்று அமைச்சு பாடியிருக்கனால இது நமசிவாய திருப்பதிகம் என்று சொல்லப்படுகிறது. நெஞ்சை உருகச் செய்யக்கூடிய இந்த திருப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் துன்ப காலத்தில் துன்பம் நீங்கி மன அமைதியும் பிறவி பயனும் கிட்டும் என்பது உறுதி.
வேறு பாடலுடன் அடுத்த வீடியோவில் அன்பர்களே. நன்றி.